அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, குறைந்த நேரத்தில் நிறைவான பலன்களை தருகிற நல்ல பல வார்த்தைகளை நமது உயிரினும் மேலான முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள். அந்த வரிசையில் தபரானி என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் நாம் பார்க்கிறோம். அன் அபி தர்தா ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது அபூ தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு தகவலை குறிப்பிடுகிறார்கள். குல் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பரு வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லா ஃபஇன்னஹுன்னல் பாக்கியாத்து ஸாலிஹாத்து வஹுன்ன يحططن الخطايا كما تحط الشجرة ورقها وهن من كنوز الجنة. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله என்று நீங்கள் சொல்லி வாருங்கள். இவைகள்தான் நிலைத்து நிற்கும் நற்செயல்களாகும். மரத்திலிருந்து குளிர்காலங்களில் இலைகள் உதிர்வது போல விழுவது போல இவைகளெல்லாம் பாவங்களை விழச் செய்து விடுகின்றன, அதாவது பாவங்களை அழித்து விடுகின்றன. மட்டுமல்ல, இந்த கலிமாக்கள் சுவனத்தின் பொக்கிஷம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ். பாருங்க, இந்த இது வந்து மூன்றாவது கலிமா. நாம் எல்லாம் மக்தப் மதரசாக்களிலே ஓதுகிற பொழுது நம்முடைய ஹசரத் பெருந்தகை அவர்கள் நம்மவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருப்பார்கள் இல்லையா? சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். இதை ஓதுவதற்கு பெரிய நேரமாகாது, பெரிய முயற்சிகள் செய்ய வேண்டிய அவசியமில்லை. சாதாரணமாக நாம் நடந்து செல்லும் பொழுதும் சரி, அல்லது ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கும் பொழுதும் சரி, வாகனத்தில் செல்லும் பொழுதும் சரி, இதை நாம் ஓதிக்கொள்ளே ஓதிக்கொண்டே இருக்க முடியும். அந்த அளவுக்கு இலகுவான அற்புதமான ஒரு கலிமா. இதை சொல்லுவதால் நம்முடைய பாவங்கள் தொலைகிறது. இன்று ரப்புக்கும் நமக்கும் தூரம் அதிக அதிகமாவதற்கு காரணமே நம்முடைய பாவங்கள் தான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களை, நம்முடைய பாவங்கள் நம்மிடமிருந்து தொலையும் போதுதான், பாவங்கள் அழிக்கப்படுகிற பொழுதுதான் இறைவனுக்கும் நமக்கும் உள்ள அந்த தொடர்பு சரியாகும். எனவே இந்த கலிமாவை பற்றி பிடித்து கொள்ளுங்கள், ஓதுங்கள், பலன் பெறுங்கள். துவாவில் என்னையும் இணைத்து கொள்ளுங்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.